அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வினுடைய தூதரவர்கள் சொல்லுகின்றார்கள், மனிதர்களுக்கு மிகப்பெரிய இரண்டு அருட்கொடைகளை நாம் அவர்களுக்கு வழங்கி இருக்கின்றோம். நிஅமத்தானி மக்பூனு ஃபீஹிமா கஸீரும் மினன் நாஸ். மனிதர்களில் அதிகமானோர் அந்த இரண்டு அருட்கொடைகளுடைய விஷயங்களில் அலட்சியமாகவும் பாதிப்புக்கு உள்ளானவராகவும் இருக்கின்றார்கள் என்று அல்லாஹ்வினுடைய தூதரவர்கள் சொல்லுகின்றார்கள். அல்லாஹ்வினுடைய தூதரவர்கள் சொல்லக்கூடிய அந்த அருட்கொடைகளில் முதலாவதாக இருக்கக்கூடிய அருட்கொடை வாசிஹத்து, ஆரோக்கியம் என்று அல்லாஹ்வினுடைய தூதரவர்கள் சொல்லுகின்றார்கள். இரண்டாவதாக அல்லாஹ்வினுடைய தூதரவர்கள் சொல்லுகின்றார்கள் வல் ஃபராகு, ஓய்வு என்று அல்லாஹ்வினுடைய தூதரவர்கள் சொல்லுகின்றார்கள். இந்த இரண்டு அருட்கொடைகளும் ஒரு சாராருக்கு இணைந்து வாழ்வில் அமையும் என்று சொன்னால் அது இளமை பருவத்திலே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு தான் கிடைக்கும். இளைஞர் பருவத்தை தாண்டி இருக்கக்கூடிய ஒரு பருவத்தில் அந்த காலகட்டங்களில் அவர்களுக்கு என்று குடும்பம் என்கின்ற ஒரு நிலை வரும். அவர்களுக்கு ஏராளமான சுமைகள் வரும். குடும்பத்தை பார்க்க வேண்டும், மனைவியை பார்க்க வேண்டும், மக்களை பார்க்க வேண்டும் என்கின்ற ஒரு நிலை வரும். அதற்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய ஒரு நிலை முதுமை என்கின்ற ஒரு பருவம். அந்த பருவத்தில் மனிதர்களாக இருக்கக்கூடிய நமக்கு ஓய்வு கிடைக்கும். ஆனால் நாம் செய்ய நினைப்பதை நம்மால் செய்யக்கூடிய ஆற்றலும் செய்ய நினைப்பதற்கான ஆரோக்கியமும் நம்மிடத்தில் இருக்காது. அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் சொல்லுகின்ற அந்த இரண்டு அருட்கொடைகள் ஒரே சேர ஒரு பருவத்திற்கு கிடைக்கும் என்று சொன்னால் அது இளமை பருவத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்குத்தான். இன்னும் அல்லாஹ்வினுடைய தூதரவர்கள் சொல்லுகின்றார்கள், சொர்க்க சோலைகளில் நாம் மனிதர்களை நுழைவிப்போம். நுழைவிக்கக்கூடிய வேளையில் அவர் எவ்வாறு இருப்பார் தெரியுமா? அவர் இளமையான நிலையிலே தான் அந்த சொர்க்க சோலைகளில் நுழையக்கூடியவராக இருப்பார்.
எந்த கண்ணும் பார்த்திராத, எந்த உள்ளமும் கற்பனையால் கூட நினைக்க முடியாத அந்த சொர்க்க சோலைகளில் ஒரு மனிதர் நுழைகின்றார் என்றால் அவர்களுக்கு எல்லா விதமான வசதி வாய்ப்புகளும் இந்த சொர்க்கத்திலே கிடைக்கும். அப்படி கிடைக்கின்ற பொழுது அவர்கள் அந்த இளமை பருவத்துடைய அவர்கள் அந்த சொர்க்கத்திற்குள்ளாக நுழைகின்றார்கள். அவர்களுக்கு எந்த நாள் வரைக்கும் என்று கிடையாது. அவர்கள் அந்த சொர்க்கத்திலே இருக்கக்கூடிய நாள் எது வரைக்கும் இருக்கும் என்று சொன்னால் அது வரைக்கும் அவர்கள் அந்த இளமை பருவத்தை விட்டு முதுமை என்கின்ற ஒரு நிலையை நோக்கி அவர்கள் வரமாட்டார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் சொல்லுகின்றார்கள். அல்லாஹ்வினுடைய தூதரவர்கள் இதை சொல்லிவிட்டார்கள். ஆனால் அல்லாஹும் தன்னுடைய திருமறையிலே பேசுகின்றான். இளமை பருவத்தை குறித்து சிறப்பித்தும் சிலாகித்தும் இறைவன் பேசுகின்றான். அல்லாஹுல்லதி ஹலக்கக்கும் மின் லகுஃபின், நான் உங்களை பலவீனமான நிலையிலே தான் படைத்து இருக்கின்றேன். சும்ம ஜஅல மின் பஹ்தி லௌஃபின் குவத்தின், பின்னர் அந்த பலவீனத்திற்கு பிறகு பலம் என்கின்ற ஒரு ஆற்றலை உங்களுக்கு நான் வழங்கியும் இருக்கின்றேன். சும்ம ஜஅல மின் பஹ்தி குவத்தின் லௌஃபின் வஸய்யிபா, அந்த இளமை பருவத்திற்கு பிறகு உங்களுக்கு முதுமை என்கின்ற பலவீனத்தை நான் வழங்கி இருக்கின்றேன் என்று இறைவன் தன்னுடைய திருமறையிலே பேசுகின்றான். இறைவன் என்ன சொல்ல வருகின்றான்? உங்களை நான் படைக்கின்ற பொழுது பலவீனமான நிலையிலே தான் உங்களை நான் படைத்து இருக்கின்றேன். நீங்கள் படைக்கப்பட்ட அந்த குழந்தையாக தாயினுடைய வயிற்றிலிருந்து வருகின்ற வரையும், நீங்கள் விடலை பருவத்தை அடைகின்ற பொழுதும் நீங்கள் பலவீனமான நிலையிலே தான் இருந்திருக்கின்றீர்கள். அந்த விடலை பருவத்திற்கு அடுத்து இருக்கக்கூடிய பருவத்திலே தான் பலம் என்கின்ற ஆற்றலையும் செயலாற்றுகின்ற ஒரு ஆற்றலையும் நான் உங்களுக்கு வழங்கி இருக்கின்றேன். அந்த இளமை பருவம் எப்பொழுது முடிகின்றதோ அதற்கு பிறகாக பலவீனத்தையே மீண்டும் நான் உங்களுக்கு கொடுக்கின்றேன் என்று நம்மை படைத்த இறைவன் பேசுகின்றான். முதலில் பலவீனம், இறுதியில் இருக்கக்கூடிய ஒரு பருவம் பலவீனம். ஆனால் அந்த இரண்டுக்கும் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பருவத்தில் இறைவன் சொல்லுகின்றான், உங்களுக்கு செயலாற்றுகின்ற திறனையும் நீங்கள் எதை செய்ய வேண்டுமோ அதை செய்யக்கூடிய ஒரு ஆற்றலையும் அந்த பருவத்திலே உங்களுக்கு வழங்கி இருப்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே பேசுகின்றான். அந்த பருவத்தை பொறுத்தவரையில், அந்த இளமை பருவத்தை பொறுத்தவரையில் நன்மையான காரியம் எது, தீமையான காரியம் எது, சத்தியம் எது அசத்தியம் எது என்பதை அவன் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு காலம், அவன் தவறில் அதிகமாக மூழ்குவதற்கான ஒரு காலம். அந்த காலம் என்பது வெறும் செயலாற்றுகின்ற திறன் மட்டும் நம்மிடத்திலே இருந்தால் பத்தாது, பலம் என்கின்ற ஒரு ஆற்றல் மட்டும் நம்மிடத்திலே இருந்தால் பத்தாது. அந்த செயலாற்றுகின்ற திறனோடும் அந்த பலத்தோடும் நம்மிடத்திலே பக்குவம் என்கின்ற ஒரு நிலை நம்மிடத்திலே வர வேண்டும். இளைய பருவத்திற்கு பலம் இருக்கின்றதுதான், அதில் மாற்று கருத்து இல்லை. அவர்கள் யாரையும் எதற்காகவும் எதற்கும் சார்ந்திராத ஒரு பருவம். அந்த பருவத்தில் அவர்கள் யாரையும் சார்ந்திருக்க மாட்டார்கள். ஆனால் அவர்களுக்கு அந்த பருவத்தில் பக்குவம் என்கின்ற ஒரு நிலை வர வேண்டும். அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் ஏராளமான நபித்தோழர்களுடைய வரலாறுகளை பேசுகின்றான், நபிமார்களுடைய வரலாறுகளை பேசுகின்றான். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவருடைய இளமை பருவத்தில் அசத்தியத்திற்கு எதிராக அவருடைய இளமை பருவத்தில் அவர் வாதாடி இருக்கின்றார். அசத்தியவாதிகளுக்கு எதிராக தனி மனிதனாக நின்று போராடி இருக்கின்றார். நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனுடைய கட்டுப்பாடு, இறைவன் எதை விதித்தானோ அதை நான் பொறுமையாக ஏற்றுக்கொள்வேன் என்று அந்த இளமை பருவத்தில் இறைவன் அவர்களுக்கு வழங்கிய கட்டளைக்கு கட்டுப்பட்டவராக இருந்தார். அதே போல குகையிலே இருந்த இளைஞர்கள் அவர்களும் அவர்களுடைய அந்த செயலாற்றுகின்ற திறன் அவர்களிடத்தில் இருந்தாலும், ஆற்றல் அவர்களிடத்தில் இருந்தாலும், பலம் என்கின்ற ஒரு விஷயம் அவர்களிடத்தில் இருந்தாலும், அவர்கள் அந்த பலவீன பலத்தையும் சேர்த்து அவர்கள் பக்குவத்தையும் கையாண்டு இருக்கின்றார்கள். இப்படி அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே ஏராளமான இளைஞர்களை குறித்து பேசுகின்றான். அல்லாஹ் பேசக்கூடிய அந்த இளைஞர்கள் அவருடைய ஆற்றலை எதில் பயன்படுத்த வேண்டும், எந்தெந்த விஷயங்களில் பயன்படுத்த வேண்டும் என்கின்ற பக்குவம் கொண்டவர்களாகத்தான் அல்லாஹ் திருமறையிலே பேசக்கூடிய ஒவ்வொரு இளைஞர்களும் இருந்திருக்கின்றார்கள். ஆனால் இன்றைய காலகட்டங்களில் என்ன நிலை இருக்கின்றது? அவர்களிடத்திலே இளைஞர் பருவத்திலே இருக்கக்கூடிய அந்த பலத்தை, அந்த ஆற்றலை, அந்த செயலாற்றுகின்ற திறனை எதில் பயன்படுத்த வேண்டும் என்கின்ற பக்குவம் இல்லாதவர்களாகத்தான் இன்றைய இளைஞர்கள் இருப்பதை நாம் பார்க்க முடிகின்றது. அவர்கள் தங்களுடைய ஆற்றலை பாவமான காரியங்களில் ஈடுபடுத்திக் கொண்டு அவர்களுடைய இளமையினுடைய பருவத்தை பாழ்படுத்தக்கூடிய மக்களாகத்தான் இன்றைய கால இளைஞர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள்.
நாம் முன்பு சொன்னோம்ல, இறைவன் இரண்டு அருட்கொடையை வழங்கி இருக்கின்றான். அந்த இரண்டு அருட்கொடைகளில் ஒன்று ஆரோக்கியம். அந்த ஆரோக்கியத்தை எதிலே வீணடிக்கின்றார்கள்? மதுவாக இருக்கலாம், அல்லது போதை வஸ்துக்களாக இருக்கலாம், டெக்னாலஜியில முன்வசப்படுத்தக்கூடிய இன்ன பிற போதை பொருட்களாக இருக்கலாம். இது மாதிரியான விஷயங்களில் இன்றைய இளைஞர்கள் அவருடைய ஆரோக்கியத்தை வீணடிக்கக்கூடிய மக்களாக இருக்கின்றார்கள். அதே போல இறைவன் சொன்ன இரண்டாவது அருட்கொடை அந்த ஓய்வு என்கின்ற அருட்கொடை. அந்த ஓய்வு, இறைவன் வழங்கி இருக்கக்கூடிய அந்த ஓய்வு என்பதை தங்களுடைய சமூக வலைதளங்களிலும் கேளிக்கைகளிலும் சினிமாக்களிலும் இன்றைய இளைஞர்கள் அந்த ஓய்வு நேரத்தை செலவழிப்பதை பார்க்கின்றோமா இல்லையா? அல்லது அந்நிய பெண்ணோடு தனிமையில் இருந்து அந்த ஓய்வு நேரத்தை கழிப்பதை பார்க்கின்றோமா இல்லையா? அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் எச்சரிக்கை செய்கின்றார்கள், எனக்கு பின்பாக ஒரு தீமையை நான் உங்களுக்கு விட்டு விட்டு சென்றிருக்கின்றேன் என்று சொன்னால் அவர்கள் பெண்கள் தான். அவர்களை திருப்திப்படுத்துவதற்காக ஒவ்வொரு மனிதனும் தம்முடைய ஓய்வு காலங்களை, ஓய்வு நேரத்தை வீணடிக்கக்கூடியவனாக இருக்கின்றனா இல்லையா? இப்படி இன்றைய காலகட்டத்திலே இருக்கக்கூடிய இளைஞர்கள் இப்படியான நிலையில் அவர்களுடைய இளமை பருவத்தை வீணடிக்கக்கூடிய மக்களாக இருக்கின்றார்கள். இன்னும் அவர்களிடத்திலே நீங்கள் ஒரு கேள்வியை கேட்டு பாருங்கள். தம்பி, நீ இந்த வயசுல இருக்கிற, உன்னுடைய இலக்கு என்ன என்று அவனிடத்திலே நீங்கள் கேள்வி கேட்டால் அவன் சொல்லுவான், லேட்டஸ்டா என்ன ஐபோன் மாடல் வந்திருக்கின்றதோ அதை வாங்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய இலக்கு. விலை மதிப்பு மிக்க வாகனங்களை வாங்க வேண்டும், KTM வாங்க வேண்டும், டியூக் வாங்க வேண்டும் என்பதுதான் அவர்கள் தங்களுடைய இலக்காக கொண்டு இந்த இளமை பருவத்தை அதிலேயே முழுவதுமாக செயலிக்கக்கூடிய மக்களாக இருக்கின்றார்கள். தந்தை எந்த நிலையில் இருந்தாலும் பரவாயில்லை, குடும்பம் எந்த நிலையில் இருந்தாலும் பரவாயில்லை, எனக்கு நான் நினைப்பது வர வேண்டும், எப்படியேனும் என்னுடைய பெற்றோர்கள் நான் நினைப்பதை வாங்கி தர வேண்டும். தன்னுடைய குடும்ப சூழலை நினைத்து கவலை இல்லை. இது மாதிரி நம்முடைய இளைய சமுதாய மக்கள் நமக்கு என்று என்ன இலக்கு இருக்கின்றது என்பதை மறந்த மக்களாகத்தான் இன்றைய கால இளைஞர்கள் தங்களுடைய வாழ்க்கையை வடிவமைத்துக் கொண்டிருக்கின்றார்கள், பாழ்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அல்லாஹ்வினுடைய தூதரவர்கள் அவர்களுடைய பட்டறைகளிலிருந்து அல்லாஹ்வினுடைய தூதரவர்கள் உருவாக்கிய இளைஞர்கள் எப்படி இருந்திருக்கின்றார்கள் பாருங்கள். அல்லாஹ்வினுடைய தூதரவர்கள் மதீனாவிற்கு இஸ்லாத்தை, அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் மதீனாவிற்கு செல்வதற்கு முன்பாக ஒரு பிரதிநிதியை, ஒரு இளைஞரை மதீனாவிலே இஸ்லாத்தை பரப்புவதற்காக ஒரு இளைஞரை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அனுப்பி வைக்கின்றார்கள். அவருடைய பெயர் என்ன? முஸ்அப் இப்னு உமைர் அலி அவர்கள். இன்றைய காலகட்டங்களை எடுத்து பாருங்க, ஒரு நோட்டீஸை விநியோகம் பண்ணுப்பா தம்பின்னு சொன்னா தெரித்து ஓடக்கூடிய மக்கள் தான். ஆனால் அசத்தியத்திற்கு எதிராக சத்தியத்தை சொல்லக்கூடிய பட்டறையை அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் தங்களுடைய பட்டறையிலிருந்து உருவாக்கி இருக்கின்றார்கள். அதே போல ரோம் நாட்டை எதிர்கொள்வதற்கு அவர்களிலே இருந்து ஒரு படை தளபதி அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் உருவாக்கி இருக்கின்றார்கள். அவரும் ஒரு இளைஞர் தான். அதே போல அல்லாஹ்வினுடைய தூதரவர்களுடைய மரணத்திற்கு பிறகு குர்ஆன் அங்கெங்கெல்லாம் இருந்திருக்கும். குர்ஆனுடைய வசனங்கள் ஒரு ஒரு ஊர்களில் இருந்திருக்கும், ஒரு நாடுகளில் இருந்திருக்கும். அதை தொகுப்பதற்காக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு இளைஞரை அணுகி இருக்கின்றார்கள். அந்த இளைஞரும் அல்லாஹ்வுடைய தூதரவருடைய பட்டறையிலிருந்து வந்தவர்கள், அல்லாஹ்வுடைய தூதர் உருவாக்கிய இளைஞர். இப்படி ஏராளமான இளைஞர்களை குறித்தும் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரவர்களும் தன்னுடைய திருமறையிலே பேசுகின்றார்கள். ஒரே ஒரு செய்தி தான், ஒரே ஒரு ஹதீஸை மட்டும் விளக்கமாக சொல்லி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். ஒரு சில இளைஞர்கள் இருக்கின்றார்கள். அந்த இளைஞர்களை அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் அபிசீனியா நாட்டிற்கு அனுப்பி வைக்கின்றார்கள். அந்த அபிசீனியா நாடு எங்கே இருக்கின்றது என்றால் மக்காவில் இருக்கின்றது. மக்காவில் இருந்து மக்காவிலே இருக்கக்கூடிய மக்களை அபிசீனியா நாட்டிற்கு அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் அனுப்பி வைக்கின்றார்கள். அந்த இளைஞர்கள் எப்படிப்பட்ட இளைஞர்கள் தெரியுமா? அசத்தியத்திலிருந்து சத்தியத்தை ஏற்ற இளைஞர்கள். அல்லாஹ்வுடைய தூதரவர்களுக்கு பயம் ஏற்படுகின்றது. என்ன பயம்? அவர்கள் இந்த மக்கா மாநகரத்திலே இருந்தால் அவர்கள் அசத்தியவாதிகளிடத்திலே அடியும் உதையும் பெற்று அவர்கள் கொலை செய்யப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது என்று அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் அபிசீனியா நாட்டுக்கு சென்று நீங்கள் அங்கே இருக்கக்கூடிய நஜ்ஜாசி மன்னரிடத்திலே அடைக்கலம் பெற்று அங்கே இருந்து விடுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் ஒரு குறிப்பிட்ட இளைஞர்களை அனுப்பி வைக்கின்றார்கள்.
அப்படி அனுப்பக்கூடிய அந்த செய்தி என்ன ஆகுது? மக்கத்து முஸ்லிம்களுக்கு கிடைக்குது. அந்த தகவல் மக்கத்து முஸ்லிம்களுக்கு கிடைக்கின்றது. அப்படி அவர்கள் மசூரா செய்கின்றார்கள். ஒரு 2 நபர்களை அபிசீனியா நாட்டிற்காக அனுப்பி வைக்கின்றார்கள். எதற்காக? அந்த இளைஞர்களை எல்லாம் தம்முடைய நாட்டிற்கு அழைத்து வர வேண்டும் என்பதற்காக அந்த மக்கத்து முஸ்லிம்களை 2 நபர்கள் போறாங்க. அவங்க அந்த நஜாசி மன்னரிடத்துல முன்பாக நின்று ஒரு பேச்சை பேசுகின்றார்கள். எங்களுடைய நாட்டில் இருந்து ஒரு முட்டாள் இளைஞர்கள் வந்திருக்கின்றார்கள், அவர்கள் வந்திருக்கின்றார்களா என்று அந்த நஜாசி மன்னரிடத்திலே கேள்வியை கேட்கின்றார்கள். அப்பொழுது அந்த இளைஞர்கள் அருகிலே இருக்கின்றார்கள். அப்படி இருக்கக்கூடிய வேளையில் அவர் முட்டாள் இளைஞர்கள். ஏன்? அவர்கள் சத்தியத்திலிருந்து அசத்தியத்தை நோக்கி, அசத்தியத்திலிருந்து சத்தியத்தை நோக்கி வந்த மக்கள். அவர்களுடைய ரோஷத்தை தூண்டுவதற்காக, அவர்களை ஆக்ரோஷப்படுத்துவதற்காக இது மாதிரியான வார்த்தையை அந்த முஸ்லிம்கள் பேசுகின்றார்கள். இன்றைய காலகட்டங்கள்ல பாருங்க, ஒரு 10 இளைஞர்கள் இருப்பாங்க. அதுல 9 பேர் தவறான காரியங்களிலும் பாவமான காரியங்களிலும் இருப்பாங்க. ஆனா ஒருத்த மட்டும் அந்த தவறான விஷயத்திலும் பாவமான விஷயத்திலும் கலந்துக்க மாட்டான். அந்த 9 நபர்களும் சேர்ந்து அவனை என்ன சொல்லுவார்கள்? நீ எல்லாம் எதுக்குடா வாழ்ற, நீ வாழ்ந்து என்ன பிரயோஜனம், அனுபவிச்சுட்டு போக வேண்டியது தானே, வாழ்க்கை என்பது ஒரு முறைதான், நீ நினைப்பதை இந்த வாழ்க்கையில் அனுபவித்து போயிட்டு விட வேண்டியதானே என்று அருகிலே இருக்கக்கூடிய அந்த 9 இளைஞர்கள் சொல்லுவார்கள். அந்த பாவமான காரியங்களிலிருந்து விடுபட்ட மக்களை நோக்கி அவனுடைய ரோஷத்தை தூண்டுவாங்க. ரோஷத்தை தூண்டுவதன் மூலமாக அவர்களும் அந்த தீமையான காரியங்களில் ஈடுபடுவதற்காக வேண்டி இது மாதிரியான விஷயங்களை செய்யக்கூடிய மக்கள் இன்றைய காலங்களில் இருக்கின்றார்களா இல்லையா? அது மாதிரி தான் அந்த முஸ்ரிக்கீன்கள் அந்த இளைஞர்களுடைய ரோஷத்தை தூண்டுகின்ற விதமாக இது மாதிரியான ஒரு வார்த்தையை பயன்படுத்துகின்றார்கள். அவர்கள் எப்படிப்பட்ட மக்கள்? அசத்தியத்திலிருந்து சத்தியத்தை நோக்கி வந்த மக்கள். அவர்கள் சொல்லுகின்றார்கள் நஜாசி மன்னரிடத்திலே, நஜாசி மன்னரே, நாங்கள் அசத்தியத்தில் இருந்தோம், அசத்தியத்திலிருந்து எங்களை உங்களுடைய மக்களிலே இருந்து இறைவன் ஒரு தூதரை ஏற்படுத்தினான்.
அந்த தூதரை நாங்கள் நம்புகின்றோம், நாங்கள் அவர் உண்மையாளர் என்பதை நாங்கள் நம்புகின்றோம், நாங்கள் அறியாமை கால மக்களாக வாழ்ந்து கொண்டிருந்தோம் என்று சொல்லி ஒரு சில பட்டியலை அப்படியே அடுக்குகின்றார்கள். என்ன நிலைகளில் இருந்தார்கள் என்பதை ஒரு பட்டியலாக அப்படியே அடுக்கிறாங்க. நாங்கள் சிலைகளை வணங்கி கொண்டிருந்தோம், இறந்த பிராணிகளை உண்டு கொண்டிருந்தோம், அதே போல அருவருக்கத்தக்க மிருகத்தனமான எல்லா விதமான காரியங்களை நாங்கள் செய்து கொண்டிருந்தோம். இப்படி ஒரு பட்டியலையே அந்த மக்கள் சொல்லுகின்றார்கள், அந்த இளைஞர்கள் பேசுகின்றார்கள். அப்படி பேசக்கூடிய வேளையில் இந்த தூதர் என்பவர் எங்களை அந்த அசத்தியத்திலிருந்து சத்தியத்தை நோக்கி அழைத்தார். அல்லாஹ் ஒருவன் தான், அவனை மட்டும்தான் வணங்க வேண்டும் என்று எங்களை அழைத்தார். அப்படி உண்மையை பேச வேண்டும், அமானிதங்களை பேண வேண்டும், அபலை பெண்களுடைய விஷயத்தில் ஒழுக்கமாக இருக்க வேண்டும், அண்டை வீட்டுக்காரர்களிடத்திலே நல்ல உபதேசம் செய்ய வேண்டும் என்று அப்பொழுதும் ஒரு சில பட்டியல்களை பேசுகின்றார்கள். அப்படி சொல்லிவிட்டு நாங்கள் அறியாமை கால மக்களாக இருந்தோம் என்று அந்த இளைஞர்கள் சொல்லுகின்றார்கள். ஆனால் இது எங்களுடைய பாதை அல்ல, எங்களுடைய ஆற்றலை இதிலே செலவழிப்பதற்கான தேவை இல்லை என்று நாங்கள் உணர்ந்து இந்த சத்தியத்தை நோக்கி வந்திருக்கின்றோம் என்று அந்த நஜ்ஜாசி மன்னரிடத்திலே சொல்லுகின்றார்கள். அன்றைய காலகட்டங்களை பொறுத்தவரை எப்படிப்பட்ட நிலை, வெட்கக்கேடான மானக்கேடான காரியங்கள் சர்வ சாதாரணமாக நடக்கும். மது பாட்டில்கள் மது பீப்பாய்களை போட்டு உடைத்தால் அந்த மது பீப்பாய்கள் அந்த தெருக்கள் ஆறா ஓடும். அது மாதிரி நிலையில இருக்கின்ற பொழுதும் அல்லாஹ்வினுடைய தூதர் அவர்கள் அவர்களை இப்படியான பக்குவப்படுத்தி இருக்கின்றார்கள். அது எங்களுடைய ஆற்றலை செலவழிப்பதற்கான தேவை இல்லை, அது எங்களுடைய பாதை இல்லை, நாங்கள் சரியான வழியிலே இருக்கின்றோம் என்று உறுதியாக நின்றிருக்கின்றார்கள். ஆனால் இன்றைய காலகட்டங்களில் இளைஞர்கள் அவன் அப்படி செய்யறான், அவன் பைக் வாங்கி இருக்கிறான், நானும் பைக் வாங்கணும், அவன் ஐபோன் வச்சிருக்கிறான், நானும் ஐபோன் வாங்க வேண்டும் என்று அவருடைய இலக்கை மறந்தவர்களாக அவருடைய இளமையை பாழ்படுத்தக்கூடிய மக்களாகத்தான் இன்றைய காலகட்டங்களில் இளைஞர்கள் இருந்து கொண்டு இருக்கின்றார்கள். இப்படியான நிலை இருக்கின்ற பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் முன்பு சொன்னோம் இல்லைங்க, இப்படியான அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இப்படியான இளைஞர்களை உருவாக்கி இருக்கின்றார்கள் என்று சொன்னோமல்ல.
அந்த இளைஞர்களை உருவாக்குவதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இரண்டு வழிமுறையை பயன்படுத்தி இருக்கின்றார்கள். ஒன்று, அறிவுரையை சொல்லக்கூடியவராக அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இருந்திருக்கின்றார்கள். மற்றொன்று, அவர்களுடைய சூழலை அறிந்து அவர்களுக்கு தேவையான நேரங்களில் அவர்களோடு சேர்ந்து அறிவுரையை சொன்ன மக்களாக அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இருந்திருக்கின்றார்கள். ஆனால் இன்றைய காலகட்டங்களில் பாருங்க, பாங்கு சொல்லுவாங்க. பாங்கு சொல்லும் பொழுது அந்த ஒரு இளைஞர் பள்ளியில இருப்பார், சின்ன பையனா இருப்பான். அப்படி இருக்கக்கூடிய வேளையில் பெரிய நபர்கள் இருப்பார்கள். என்ன சொல்லுவாங்க? சப்புல வந்து நிப்பாங்க. இக்காம சொல்லுகின்ற பொழுது சப்புல வந்து அந்த இளைஞர் அலங்கரிப்பாங்க. நீ பின்னாடி போய் நில்லு, இது ஒரு அறிவுரையா? எப்படி பாரு, எப்படி இருக்கிறோம், முன்னாடி சப்புல வந்து நிப்பான் பையன், வா வந்து நில்லுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் அவர்களிடத்திலே ஒரு 20 நாட்கள் ஒரு சில இளைஞர்கள் வந்து அறிவுரையை கேட்டுவிட்டு சென்றிருக்கின்றார்கள். அவர்கள் சொல்லுகின்றார்கள், அவர்கள் எங்களை பக்குவப்படுத்தக்கூடிய விதத்திலே எங்களுக்கு அறிவுரையை சொல்லக்கூடியவர்களாக அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் இருந்திருக்கின்றார்கள் என்று சொல்லுகின்றார்கள். இன்னொரு மாதிரியான மக்கள் இருக்கின்றார்கள், அறிவுரையை கேட்க மாட்டாங்க. அறிவுரை சொன்னால் அவர் கிடக்கிறார், அவருக்கு வேற வேலை இல்லை, அவர் அப்படித்தான் பேசிட்டு இருப்பாரு என்று அறிவுரையை புறக்கணிக்கக்கூடிய மக்கள் இருக்கின்றார்கள். ஆனால் அது மாதிரியான மக்கள் இருக்கின்ற பொழுதும் அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் அவர்களோடு சேர்ந்து அவருடைய சூழலுக்கு தகுந்தவாறு அறிவுரைகளை வழங்கி இருக்கின்றார்கள். அப்படித்தான் இவ்வாறான மக்களை, இளைஞர் சமுதாயத்தை அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் உருவாக்கி இருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட சமுதாயத்தை நாம் உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் அவர்களுக்கான மார்க்க உபதேசங்களை கொடுக்க வேண்டும். அவர்களுடைய சூழலை அறிந்து அவர்களுக்கு எது தேவைப்படுகின்றதோ அதை குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட இடத்தில் கொடுக்கக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் என் குடும்பத்தாருக்கும் தந்து அருள வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு என்னுடைய முதல் உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வினுடைய தூதர் அவர்கள் சொல்லுகின்றார்கள், நாளை மறுமையினுடைய நாளில் நிழலே இல்லாத அந்த நாள் வரும். அந்த நாளில் அல்லாஹ் ஒரு சில சாராருக்கு மட்டும் அர்ஷினுடைய நிழலை வழங்குவதாக அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் சொல்லுகின்றார்கள். அவர்கள் யார் என்று சொன்னால் ஒரு 7 நபர்களை அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் சொல்லுகின்றார்கள். அதிலே 3 நபர்களுக்கு ஒரு நபர் தான் வரும், இருந்தாலும் 3 நபர்களுக்கான வாய்ப்பு இளைஞர் பருவத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு கிடைக்கும். ஒன்று, அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்டு வணக்க வழிபாடுகளில் ஊறி திளைத்த இளைஞர். மற்றொன்று, தம்முடைய ஆரோக்கியத்தையும் தம்முடைய ஓய்வு நாட்களையும் பள்ளியோடு தொடர்பு கொண்ட ஒரு உள்ளம், அதுவும் இளைஞர் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய இளைஞர் பருவத்துக்கு கிடைக்கும். மூன்றாவதாக, உயர்ந்த அந்தஸ்திலே இருக்கக்கூடிய ஒரு பெண் தவறான காரியத்திற்கு என்னை அழைக்கின்றாள் என்றால் நான் அல்லாஹ்வுக்கு அஞ்சிக் கொள்கின்றேன் என்று சொல்லி அந்த தவறிலே இருந்து விடுபடக்கூடிய ஒரு மனிதர். இந்த 3 விஷயங்களையும் இளைஞர்களுடைய மக்களாக இருக்கக்கூடிய மக்களுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் நம்முடைய மக்கள் என்ன சொல்லுவார்கள்? ஒரு மனிதருக்கு தான், 7 சாரார்கள் ஒருவர்கள் தான் இளைஞர்கள் என்று சொல்லுவார்கள். ஆனால் இது 3 விதமான விஷயங்களிலும் நம்முடைய இளைஞர் மக்கள் இருக்கின்றார்களா இல்லையா? அவர்களுக்கான ஓய்வும் கிடைக்கின்றது, ஆரோக்கியமும் கிடைக்கின்றது. அவர்கள் வணக்க வழிபாடுகளில் முனைப்போடு இருந்தால் அந்த அரசினுடைய நிலை கிடைக்குமா? எதுக்குங்க வாழ்றோம்? நாளை மறுமையினுடைய நாளில் நாம் சொர்க்கம் செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் வாழுகின்றோம். அப்படியாப்பட்ட மக்களை உருவாக்குவதன் மூலமாகத்தான் நம்முடைய சமுதாயம் கல்வியிலேயும் முன்னேற்றம் பெறுவார்கள், மார்க்க கல்வியிலும் முன்னேற்றம் அடைவார்கள். அப்படிப்பட்ட மக்களை உருவாக்கக்கூடிய மக்களாக வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் ஆக்கி அருள வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.